வணக்கம், இது நோ டாபிக், நான் உங்கள் சேகு. இன்றைய தினமும் நோ டாபிக் நூடாக சில விடயங்களை பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். சில விடயம் இல்லை, ஒரு விடயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த காலங்கள்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் அதிகரிச்சிருக்கு, துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கு. இப்போது நிறைய தரவுகள் தகவல்களை திரட்டி பார்க்குற நேரம் நிறைய சம்பவங்கள் நாட்டில் இடம்பெறுகிறது. இப்போது இன்றைக்கு மாத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. பஞ்சிகாவத்து, கிராண்ட் பாஸ், நீர்கொழும்பு, அதே போல் பாணந்துறை பகுதியிலும் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது இன்றைய தினம் மாத்திரம். இப்போது இந்த சம்பவங்கள் எடுத்து பார்க்குற நேரம் நாட்டுக்குள்ளே என்ன நடக்குது, என்ன மாதிரியான சம்பவங்கள் இடம்பெறுது என்கின்றதை யோசிக்க தோணுது. காரணம், எல்லா இடங்களிலும் குறைந்தது 2 நாளைக்கு ஒரு தடவையாவது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நாட்டில் வந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. இதற்கு காரணம் என்ன? அரசாங்கம் என்ன செய்கிறது? இந்த அரசாங்கம் இந்த கலாச்சாரத்தை நிறுத்துறதுக்கு இதுவரைக்கும் என்ன கொண்டு வந்திருக்கிற நடவடிக்கைகள் என்றெல்லாம் நிறைய பேர் வந்து கேள்விகளாக எழுப்பி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு தரவின் அடிப்படையில் வந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் அளவில் வரைக்கும் நாட்டில் வந்து ஜனவரியிலிருந்து ஆகஸ்ட் மாதம், அதாவது கடந்த 8 மாதங்களில் மாத்திரம் நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 87 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த 87 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 47 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 50 பேர் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி நிறைய சம்பவங்கள் நாடளாவிய ரீதியில் வந்து துப்பாக்கி கலாச்சாரம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதாள உலக கும்பல் இருந்தாங்க, அவங்களுடைய நடமாட்டங்கள் அவங்களுடைய கலாச்சாரங்கள் அதிகரிச்சிருக்கிறது. இப்போது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு போதைப் பொருள் ஒரு காரணம், அதனுடைய விற்பனையாளர்கள் ஒரு காரணம். எனவே குழுக்களுக்கு இடையிலான இந்த விற்பனைக்கான முரண்பாடுகளை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்று காலையில் இடம்பெற்ற 2 துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வந்து 2 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. மொத்தமாக 4 சம்பவங்கள் இடம்பெற்றிருந்ததாலும் 2 சம்பவங்களை வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. எனவே இது ஒரு பாரிய ஒரு அச்சுறுத்தலான ஒரு செயல். எல்லா இடங்கள்லையும் வந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். இறுதியாக இடம்பெற்ற பாணந்துறையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வந்து ஒரு வியாபார நிலையத்தின் மீது நிலையத்தை நோக்கி துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அங்கே ஒரு பெண் இருந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த குளிரூட்டியின் மீது இந்த தவறுதலாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அரசாங்கம் என்ன செய்கிறது? அரசாங்கம் இதனை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க? இல்லை கட்டுப்படுத்த முடியுமா அரசாங்கத்தால் என்கின்ற கேள்விக்குறி இருக்கிறது. இன்னும் ஒரு பக்கம் இந்த அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் நாட்டுக்குள்ளே இவ்வளவு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கு. கடந்த 8 மாதத்தில் கிட்டத்தட்ட 87 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள். இப்போ இருக்கக்கூடிய இன்றைக்கு நடந்த இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களையும் சேர்த்து கொண்டால் கிட்டத்தட்ட 90க்கும் அதிகமான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நாட்டில் இடம்பெற்றிருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதத்தில் மட்டும் இந்த மாதம் ஆரம்பித்து இன்றைக்கு வரைக்கும் 7 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக வெண்ணப்புவ, ஹிக்கடுவ, மாத்தளை, மாளிகாவத்தை, கிராண்ட் பாஸ், பஞ்சிகாவத்தை, நீர்கொழும்பு, அதே போல் இந்த பாணந்துறை சம்பவம், இதெல்லாம் சேர்த்து இந்த மாதம் இந்த 1ஆம் திகதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 7 சம்பவங்கள் நாட்டிலே அரங்கேறி இருக்கிறது துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில். இதில் வந்து பலர் உயிரிழந்திருக்கிறாங்க, பலர் காயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே இந்த சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போகுது, அரசாங்கம் இதற்கான நகர்வுகளை எவ்வாறு மேற்கொள்ளப் போகுது என்கின்ற கேள்வி வந்து எல்லோரிடத்திலையும் இருக்குது. குறிப்பாக இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை மாற்றுறதுக்கு அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை கையாள போகுது என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சராக ஜனாதிபதி இருக்கிறாரு, பிரதி பாதுகாப்பு அமைச்சர் இருக்கிறாரு, புதிய போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கலாச்சாரத்தை இன்னும் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்படவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முதல்ல உங்களுக்கு தெரியும், நீதிமன்றத்திலே துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருந்தது. அந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதே போன்று ஹம்பாந்தோட்டை பகுதியிலே நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒரு பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த ஒரு குழந்தை, சிறிய பிள்ளை ஒன்று உயிரிழந்திருந்தது. இதுவும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இவ்வாறான சம்பவங்கள் நாட்டிலே இன்றும் தலை தூக்கி ஆடுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனவே இந்த கலாச்சாரம் எவ்வாறு கட்டுப்படுத்த போகிறது அரசாங்கம், இதற்கான நடவடிக்கைகளை எப்படி எடுக்க போகுது? நாட்டில் இன்றைக்கு வரைக்கும் இவ்வளவு சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது, எதற்காக மௌனம் காக்கிறது என்கின்ற கேள்வி இருக்கிறது. எனவே இந்த நிலைமை மாற வேண்டும். உண்மையிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு என்ன காரணம் என்றதை வந்து கண்டறிய வேண்டும். ஒரே நாளில் இத்தனை சம்பவங்கள் நடைபெறுது அப்படின்னு சொன்னால் இதுக்கு பின்னால் யார் இருக்கிறாங்க? உண்மையிலே அரசாங்கம் சொல்றது போது இந்த போதை வியாபாரங்கள் இருக்கக்கூடியவர்களுடன் செய்யலாம், இல்லை தனிப்பட்ட காரணங்களாக இருக்கிறதா, இப்படி நிறைய விடயத்தை வந்து ஆராய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்கிறோம். எனவே இந்த கலாச்சாரம் இலங்கையிலிருந்து மாற்றப்பட வேண்டும். ஒருவருடைய உயிரை பறிப்பதற்கு, ஒருவரை உயிரை எடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இந்த உரிமை இல்லாத ஒரு செயலை செய்கிறவங்களுக்கு அரசாங்கம் என்ன மாதிரியான தண்டனைகள் வழங்கப் போகுது என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எது நடந்தாலும் வாயை மூடி மௌனித்து இருந்து அதை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இப்போது உருவாகி இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். எனவே இந்த செயற்பாடுகளை வந்து உரிய முறையில் அரசாங்கத்தினூடாக, அரசாங்கத்தினுடைய அமைச்சுகளினூடாக இதனை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நடவடிக்கைகளை எடுத்து அதற்கான மாற்றங்களை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது, எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. எனவே இது போன்ற சம்பவங்களை முடிந்தவரை இது போன்ற விடயங்களிலிருந்து கட்டுப்படுத்துவதற்கு எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும்.
இந்த மாதிரியான கலாச்சாரம் இலங்கையில் இப்போது நிறைய போதை வஸ்துக்கள், நிறைய போதைப் பொருள் பாவனை, அதற்கு அடிமையாகி அந்த போதைப் பொருளுக்காக பணம் தேடுற முறைகள், முறையற்ற விதத்தில் வந்து பணங்களை வந்து தேடுற முறைகள், அதே போல் இந்த போதை விற்பனைக்கான போட்டித்தன்மைகள், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒருவர் வந்து இந்த மாதிரியான ஒரு செயலுக்கு கொண்டு போகுது. எனவே இந்த செயல் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. எனவே இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை, இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் நாட்டில் இடம்பெறக்கூடிய இந்த சம்பவங்களை வந்து அரசாங்கம் மாற்றி அமைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையுடன் இன்றைய தினம் இந்த நோ டாபிக்கை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். மற்றொரு தலைப்பினூடாக உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.